பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய கொள்கை பரப்பு செயலாளர் மேக பேச்சிராஜன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் நிறைய கேட்க வேண்டியிருக்கிறது. வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் பேச்சிராஜன்.
pachaitamilan நேயர்களுக்கும் உங்களுக்கு வணக்கம்.
இப்போ விஜய் வந்து இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை முன்னிலைப்படுத்துறாரு, விஜயகாந்தை முன்னிலைப்படுத்துறாரு. இல்லை திடீர்னு என்ன அவங்க மேலே ஒரு விஜய்க்கு ஒரு பாசம்?
இல்லை, எல்லாம் அது வந்து சரி, அரசியலுக்கு வந்தாச்சு. இப்போ இன்னைக்கு உண்மையிலே எம்ஜிஆருக்குன்னு இன்னைக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. எம்ஜிஆர் இறந்துட்டாலும் இன்னைக்கு சில ஆட்டோக்களில், சில காருகளில் அந்த எம்ஜிஆர் படத்தை வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் மாதிரியே ஆமா, எம்ஜிஆர் மாதிரியே உடை உடுத்திக்கிட்டு கண்ணாடி போட்டுக்கிட்டு திரியிறவங்க இன்னும் இருக்காங்க, அதே மாதிரி விஜயகாந்துக்குன்னு இன்னொரு கூட்டம் இருக்கு.
கண்டிப்பா இல்லை, கிராமங்கள்ல போனாலே பார்க்கலாமே இருக்காங்க.
அப்போ எம்ஜிஆருக்கான ஒரு கூட்டமும் விஜயகாந்துக்கான ஒரு கூட்டமும் ஒரு சின்ன பின்னடைவு, ஒரு சின்ன சுணக்கமா இருக்க மாதிரி இருக்கு. அப்படி ஒரு பூஸ்ட் ஒன்று கொடுத்து, ஏய் எம்ஜிஆரை நான் தான், விஜயகாந்தை நான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பூஸ்ட் கொடுத்து அவங்கள பற்றி பேசும்போது அந்த சோர்வா இருக்கிற அந்த உணர்வாளர்களுக்கு ஒரு உற்சாகம் ஊட்டின மாதிரி இருக்கும். அது மூலியமா ஒரு வாக்கு வங்கி வந்துடும் அப்படிங்கிற நோக்கத்துல அவரு பாக்குறாரு.
இல்லை, அதான் அதிமுகவுடைய ஓட்டுகளை வந்து இளைஞருடைய ஓட்டுகளை நம்ம கவர்ந்துடலாம் அப்படிங்கிற நோக்கத்துல அவர் எம்ஜிஆர் படத்தை அதில் போட்டிருக்காருங்கிறீங்க.
ஆமா, கவர்ந்துடலாம் போட்டிருக்காரு. ஆமா, அதே மாதிரி vijayakanth இதுவும் அதே மாதிரி தான்.
ஆமா
இன்னைக்கு vijayakanth கட்சியும் கொஞ்சம் பின்னடைவுல இருக்கு. அப்போ அந்த கூட்டத்தை நம்ம பக்கம் திசை திருப்பலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கு. ஆனா நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்போ என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, இப்போ எம்ஜிஆர், vijayakanth இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக vijayakanth வந்து அவங்க பையனுக்கு சண்முக பாண்டியன்னு ஒரு பேர் வச்சிருக்கிறார். நம்ம பாண்டிய மன்னர்களுடைய பேரை அவங்க பையனுக்கு வச்சிருக்காங்க.
ஆமா,
இப்போ நம்மெல்லாம் பாண்டிய மன்னர்களுடைய வாரிசு, நம்மெல்லாம் கூட பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி வைக்கிறது இல்லை. ஆனால் அவர் வச்சிருக்கிறார். அப்படி வச்சிருக்கும் போது அப்போ பாண்டிய மன்னர்கள்னா யாரு, அவரு அவங்க ஆண்ட நிலம் என்ன, அவங்களுக்கான நிலம் என்ன, பண்பாடு கலாச்சாரம் என்ன அப்படிங்கிறத முழுமையா நிச்சயமா vijayakanth தெரிஞ்சிருப்பார்.
கண்டிப்பா
அப்படி தெரிஞ்சிருக்கும் போது அவரும் வந்து என்ன, அவர் கட்சிக்கு வந்து திராவிட கட்சின்னு வச்சு நம்மளுக்கு வந்து திராவிட சாயத்தை பூசுறது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதுல என்ன ஆகி போகுது அப்படின்னா, நீங்க அப்போ பிற மொழியாளர்கள் எல்லாம் சேர்ந்து திராவிடம் அப்படிங்கிற கூட்டத்துக்குள்ள வந்துடுறீங்க. நீங்க என்னதான் இருந்தாலும் திராவிடர்கள்னு நீங்களே உங்களை அடையாளப்படுத்திக்கிறீங்க, நான் தமிழர் இல்லைன்னு நீங்களே சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி வருது. இப்ப நமக்கு தமிழரா இருக்கிற நமக்கு திராவிட அடையாளத்தை கேவலமா அசிங்கமா நம்ம பாக்குறோம். அது வந்து ஒரு அருவருப்பா இருக்கு. அப்படிங்கிற போது அந்த அடையாளத்தை நீங்க போட்டு கட்சி ஆரம்பிச்சு வர்றீங்கன்னா, அப்புறம் நீங்க இந்த மண்ணுக்கு நீங்க செஞ்ச தியாகங்களுக்கு உண்மையிலே இருக்கு. நிறைய நிறைய ஒரு நல்ல நடிகர்களை நீங்க உருவாக்கியிருக்கீங்க, எண்ணற்ற சேவைகள் இந்த மண்ணுக்கு செஞ்சிருக்கீங்க. நீங்க செஞ்ச ஒரு தவறுனால அவ்வளவும் அடிபடுது. உண்மையில vijayakanth நினைவிடத்துக்கு ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு வரைக்கும் போய்கிட்டு இருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
போயிட்டு இருக்காங்க.
நான் இன்னும் ஒரு நாள் கூட போகல.
ஏன் உனக்கு பிடிக்கல?
ஏன்னா தான் நாம இப்ப தமிழர்கள்ங்கிற ஒரு பெரும் அடையாளத்தை நீங்க திராவிடம்னு கொண்டு வந்து நீங்க ஒவ்வொருத்தரும் பின்னாடி வர வர பிற மொழியாளர்கள்லாம் திராவிடங்கிற அடையாளத்தை எங்களுக்கு சுமத்தும் போது எப்படி எங்களுக்கு அந்த எண்ணம் வரும்?
அப்படி
நீ பிற மொழியாளராக இருந்தா கூட நீங்க உங்க கட்சிக்கு தமிழருங்கிற அடையாளத்துல தானே பேர் வச்சிருக்கணும். அப்படி இருந்தா நாங்க கொஞ்சமாவது போற்றுவோம். இன்னைக்கு பிற மொழியாளர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்க வந்து வேற சாயம்லாம் நமக்கு பூச மாட்டாங்க. இந்த மண்ணுக்கும் இந்த மொழிக்குமான அரசியலை பேசுறாங்க, களமாடுறாங்க. அவங்களெல்லாம் நாங்க பிற மொழியாளராக பார்க்கலையே.
vijayakanth வந்து ஆக்சுவலாக ஒரு pachaitamilan. ஒரு தமிழ்நாட்டில் பிறந்து மதுரையில் ஒரு வீரமிக்க ஊர்ல இருந்து வந்தவர், ஒரு தமிழர், வீர தமிழர். ஆனால் அவர் இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம்ங்கிறதுனால நீங்க அவரை வந்து அந்த ரவுண்டில் உள்ள கொண்டு வரீங்க.
அதுதான் இப்ப vijayakanth தமிழர் தான் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம் ம்
நீங்க சொல்ற மாதிரி நானும் தமிழரா ஏத்துக்கிட்டேன்.
சரி.
அப்பயே நீங்க திராவிடம்னு கொண்டு வரீங்க உங்க கட்சிக்கு, தமிழர்னு வச்சுட்டு போங்க.
அப்போ அதனால அவர் தமிழர் இல்லைங்கிறீங்க.
ஆமா, அவங்களே ஒத்துக்கிறாங்களே. அதுக்கப்புறம் தான் நம்ம இவர் திராவிடம்னு ஏன் கொண்டு வராரு அப்படிங்கும்போது ஆராயும் போது அவர் பிற மொழியாளர்னு வந்துருது. எல்லாம் விஜயநகர பேரரசு காலத்திலேயே அவங்க வந்துட்டாங்க, கால் ஒன்று நிக்கிறாங்க.
அவரே ம் சரி சரி,
அது தவறு தானே. பாண்டிய மன்னர்னு வைக்கும்போது நீங்க இந்த மண்ணுக்கான அந்த பாண்டிய மன்னர்னா யாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு நீங்க வைக்கிறீங்க. அப்ப இந்த மண்ணுக்கு நீங்க அந்த அடையாளத்தை கொடுக்கலாமா?
கண்டிப்பா. இப்போ அப்படி பார்த்தா இப்போ விஜய் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் தான் எங்களுடைய கொள்கைங்கிற மாதிரி அவர் பேசுறாரு.
அதனால தானே seeman அடிக்கிறாரு, ஓங்கி அடிக்கிறாரு. seeman வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது வாழ்த்து சொன்னவர், முழு மனதோட ஆதரிச்சவர். நீ தமிழன்ற தம்பி வரட்டினாரு, தமிழனோட நின்றுக்கணும்.
தம்பி தானே, தம்பி வரட்டும் அப்படின்னு சொன்னார்.
நீ ஏன் திருப்பி நீ திராவிடத்தை கொண்டு வந்து வர?
அதான் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு அப்புறம் தானே அண்ணன் மாறிட்டார் அப்படியே எதிர்ப்பு.
ஆமா, இப்போ எங்க எங்க தகப்பனார் எங்க தாத்தா காலத்து வரைக்கும் ஓ திராவிடம் நம்மதெல்லாம் திராவிடம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். seeman வந்து தானே எல்லாத்துக்கும் சம்மட்டியில் அடிச்ச மாதிரி, ஏய் நீ திராவிடம் இல்லடா pachaitamilan விளக்கம் கொடுக்குறாரு. விளக்கம் கொடுத்தவொன்னே இன்னைக்கு எவ்வளவு பேர் தெளிவடைஞ்சிருக்கோம்.
கண்டிப்பா
ஏய் உண்மையிலே திராவிடம் யாரு, உண்மையிலே தமிழ யாருன்னு அவர் வந்து பெதட்டியில ரெண்டு வச்சதுக்கு அப்புறம் தானே எல்லாருக்கும் தெரியுது.
கண்டிப்பா.
அப்ப அந்த கட்டமைப்பை திருப்பி உடைக்கிற அளவுக்கு ஒரு சினிமா பிரபலம் வந்து அவன் கூட்டத்தையும் அவன் ரசிகர்களையும் வச்சு உடைக்க வைக்கும் போது எல்லாருக்கும் கோபம் நிச்சயமா வரும். அது ஜனநாயக முறைப்படி அவர் எதிர்த்துக்கிட்டு இருக்கார்.
இப்ப seeman அண்ணா இப்ப வர்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா கூட்டணி இல்லை, தனித்து தான் நிக்கணும் அப்படின்னு மாதிரி நிற்கிறாங்க. இல்லை அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் வந்து நம்மளும் கவுன்சிலர் ஆகணும், நம்மளும் எம்எல்ஏ ஆகணும், நம்மளும் அமைச்சர் ஆகணும் அப்படின்னு ஒரு கனவோட தான் அவங்க கூட பயணிக்கிறாங்க. எல்லா கட்சியிலையும் இருக்கிறது தானே இது. ஆனால் இவர் தனித்து நிற்கிற போது அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறாம போயிருது. அப்போ அவங்க வந்து மனம் மாறி வேற கட்சிகளுக்கு, இப்போ புதுசா விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அங்க போனா நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற எண்ணம் அவங்க கட்சி தொண்டர்களிடையும் நிர்வாகிகளிடையும் கண்டிப்பா வருதானே செய்யும்.
நிச்சயமா வரும். அதாவது கட்சியில இப்போ இன்னைக்கு பல கட்டமைப்புகளை உருவாக்கி நல்ல ஒரு வலிமையை வச்சிருக்கிறாரு கட்சியில.
இல்ல அதுல மாற்று கருத்து இல்லை.
வச்சிருந்தாலும் பாதி பேர் தியாக உணர்வோடு இருப்பாங்க, எல்லாருமே தியாக உணர்வோடு இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு நம்மளும் ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஒரு எம்பி ஆகணும் கண்டிப்பா ஆசை வரும்.
கண்டிப்பா.
அதுக்கான முன்னெடுப்பு தானே. அப்போ அது வரலங்கும் போது ஒரு சின்ன ஒரு அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் நம்ம தமிழர்கள் வந்து ஒரு உணர்வு பூர்வமா உணர்ந்து நாம செயல்படணும். இன்னைக்கு ஒரு கட்சி தனிச்சு வருது, என்ன இவ்வளவு நாள் கூட்டணி கூட்டணின்னு வச்சு வச்சு தான் இந்த மண்ணை வந்து இவ்வளோ சீரழிவுக்கு காரணம். வச்சு சீரழிவுக்கு காரணம் தமிழர் தலைவர்கள் எல்லாம் என்னவா இருக்காங்க இப்போ? ஜோக்கரா இருக்காங்க. உண்மையிலே vijayakanth கூட கூட்டணி வச்சாங்க. யாரு அண்ணா திருமாவளவன் வச்சாரு, வைகோ வச்சாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் வச்சாங்க.
ஆமா,
அப்படி vijayakanth கையை தூக்கிட்டு அவங்க உண்மையிலே முதலமைச்சர் ஆயிடுவாருன்ற அளவுக்கு முடிவு எடுத்து நீ அந்த அமைச்சர் இந்த அமைச்சர்னு எல்லாம் அவங்களுக்குள்ளே பிரிச்சுக்கிட்டு கையை ஒசத்தி நாங்க தான் இனிமேல் முதலமைச்சர், நாங்க தான் ஆள போறோம்னு சொல்றது மட்டும் இல்லாம திமுகவை எவ்வளவு கேவலமா பேசுனாங்க அப்படிங்கிறது இன்னும் காணொலி இருக்கு.
கண்டிப்பா.
அவ்வளவு கேவலமா பேசிட்டு இன்னைக்கு எங்க இருக்காங்க?
வைகோ பேசாத பேச்சா?
அப்புறம் இன்னைக்கு எங்க இருக்காங்க? அதே திமுக. அப்ப என்ன ஆயிடுறாங்க? ஒரு சோக்கர கோமலி ஆயிடுறாங்க. அந்த மாதிரி தலைவர் வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு அந்த மாதிரி தலைவரை உருவாக்க கூடாது. அதனால தனிச்சு ஒருத்தர் நிக்கிறான். என்ன நம்மளும் மாறி மாறி ஓட்டு போட்டாச்சு. எல்லா தலைவர்களும் நல்லா வசதி ஆயிட்டாங்க, கோடி கோடியா சம்பாதிச்சிட்டாங்க, பிள்ளைகள்லாம் பெரிய பெரிய தொழிற்சாலைகள் பண்ணுது, வெளிநாடுகள்ல முதலீடு பண்ணுது. என்ன இங்க தமிழனை வந்து ஹிந்தி படிக்காத அதை படிக்காதன்னு சொல்லி அந்த அவங்க பிள்ளைகள்லாம் 12 மொழி பேசுது. என்ன அந்த அளவுக்கு வளர்ந்துட்டாங்க.
ஆமா,
சரி, ஒரு தமிழை வர்றான்யா, ஒரு கூட்டணி வைக்காம ஒரு தனிச்சு ஒரு சிங்கம் போல வர்றான். நம்ம எதிர்த்து ஒரு நேரம் ஓட்டு போட்டு ஜெயிக்க நாட்டை கொடுத்து பார்ப்போம். வந்தவன் போனவங்களுக்கெல்லாம் நாட்டை கொடுத்து ஆளை வச்சு இன்னைக்கு ராஜா மாதிரி ஆகிக்கிட்டோம். ஓ, நம்ம சொந்த மண்ணில் சொந்தக்காரனுக்கு நம்ம கொடுப்போம், ஆட்சி கொடுக்கணும்னு மக்களுக்கு அந்த எண்ணம் வரணும்.
கண்டிப்பா.
வரணும், ஒரு நேரம் கொடுத்து பார்ப்போமே.
இல்ல அதாவது seeman உடைய அண்ணன் வளர்ச்சியை வந்து நாளுக்கு நாள் ஒவ்வொரு தேர்தல் தேர்தல் அவங்க வந்து அதோடைய சதவீதம் ஓட்டு சதவீதம் கூட்டிட்டு தான் வருது, குறையல.
கூட்டிட்டு தான். ஆமா,
இவர் தனித்து நின்று அடுத்தது 13ங்கிறது அடுத்தது 15 வரலாம், 20 வரலாம், கூட வரலாம். ஆனா அவங்களுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய அவங்களுடைய தொடர்ந்து வர்றாங்க பாருங்க, அவங்களுடைய மனநிலை கொஞ்சம் மனசு மாறணும்ல கண்டிப்பா. நமக்கு என்னடா இப்படியே உட்காந்துருக்கமே, என்ன எப்ப நம்ம அண்ணன் ஆட்சிக்கு வர்றது, நம்ம எப்ப நம்ம ஏதாவது ஒரு பதவி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள எழும்பல கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு நேற்று வந்தவன் இன்னைக்கு வந்தவங்களாம் அவனுக்கு பின்னாடி வந்தவங்களாம் இன்னைக்கு ஒரு கவுன்சிலர் ஆயிடுறாங்க, ஒரு எம்எல்ஏ ஆயிடுறாங்க, ஒரு அமைச்சர் ஆயிடுறாங்க. சாதாரண ஒரு டீ கடையாக வச்சிருந்தவங்கலாம் இன்னைக்கு வந்து எங்கோ போயிட்டாங்க. ஆனா அவங்க பின்னாடி seeman ஐ நம்பி வர்றவங்க, தமிழ் தேசியத்தை நம்பி இருக்கிறவங்க, தமிழை நம்பி இருக்கிறவங்க, தமிழ்நாட்டை நம்பி இருக்கிற அவங்கெல்லாம் வந்து நம்மளும் ஒரு உதவி இந்த பதவிக்கு வரணும்னு எண்ணம் இருக்கும் இல்லையா?
அதனால வர்ற 26ல seeman அவர்கள் ஏதோ ஒரு கட்சி கூட ஏதாவது ஒரு கூட்டணி வைக்கிற ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் அமையுமா?
இல்லை, அண்ணன் seeman ஐ பொறுத்த வரைக்கும் கூட்டணி வைக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எல்லா கட்சியும் இன்னும் தேர்தலில் எப்படி நிற்க போகிறோன்னு பிளான் கூட பண்ணாமல் இருக்காங்க. அவர் பிளான் பண்ணி வேட்பாளர்களை அறிவிச்சுட்டே வர்றாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே கூட்டணிக்கெல்லாம் வைக்க வாய்ப்பு இல்லை. இப்போ இதிலிருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல வகையான உணவுகள் இருக்கு. என்ன ஜூஸ் ஒரு வகையான இருக்குது, அப்புறம் பீஸா பர்கர்னு ஒரு வகையான இருக்குது, இட்லி தோசைன்னு ஒரு வகையான இருக்குது, அப்புறம் தயிர் சாதம் புளி சாதம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வெரைட்டி இருக்குது. எத்தனை வெரைட்டி இருந்தாலும் அது ரெண்டு வகையால் தான் சாப்பிட முடியும். ஒன்று மானத்தோடு திங்கிறது, இன்னொன்று மானங்கெட்ட சோறு. ஒன்று மானத்தோடு திங்கிற சோறு, இன்னொன்று ஒன்று மானங்கெட்டு போய் திங்கிற சோறு. ரெண்டு வகையாக தான் சாப்பிட முடியும்.
சரி, மானமும்
அப்போ மானத்தோடு திங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தனிச்சு நிற்கிறாங்க, வேட்பாளர்களை போட்டாங்க. நம்ம வந்து நீங்க சொன்ன நம்ம இப்போ எத்தனையோ நீங்க சொன்ன மாதிரி எத்தனையோ அரசியல்வாதிகள் அரசியலுக்குள்ள வந்த உடனே ஜம்முன்னு டக்கு டக்குன்னு பணக்காரன் ஆயிடுவான். சைக்கிளில் வந்துட்டு இருந்தவங்க கூட காரில் போவாங்க. எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழரில் இருக்கக்கூடியவங்க இது ஒரு வருமானமாக வந்த மாதிரி எனக்கு தெரியல. எல்லாருமே அவங்கவுங்களுக்கு பின்புலத்தில் நல்ல தொழில்கள் வச்சிருக்காங்க. எல்லாமே தொழில்கள் வச்சு அதில் ஒரு பகுதியை சும்மா இது ஆர்வ கோளாறுல கூட அங்கே செலவு பண்ணலை. ஒரு இன்னைக்கு ஒரு சம்பாதிக்கிறோம் அப்படின்னா நம்ம அரசியலுக்கு ஒரு பகுதியை தான் ஒதுக்கி அந்த ஒரு எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் போடுறாங்க, கட்சிக்கு செலவு பண்ணி வர்றாங்க. இன்னைக்கு எல்லாருமே சரி ஒரு தொழிலை வச்சுக்கிட்டு தான் வர்றாங்க. அரசியலில் இன்னைக்கு எல்லாமே நம்ம இழந்திருக்கோம். சொன்ன மாதிரி நீர்நிலைகள் எல்லாமே போச்சு.
இருக்கும்.
கல்வியெல்லாம் நமக்கு மக்கள் கல்விங்கிற பேர்ல பிள்ளைகள் மனசை கெடுத்து ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை உண்டாக்குறாங்க. இதெல்லாம் நம்ம சீரமைக்கணும் அப்படின்னா களத்துல இறங்கணும். நம்ம பொருளாதாரத்தையும் மீறி ஒரு கட்சி கட்டமைப்பு வேணும், ஒரு நல்ல தலைவர்கள் வேணும், இந்த மாநிலத்தை நல்லா கொண்டு வரணும், முன்மாதிரியாக கொண்டு வரணும்னு நினைக்கிற ஆட்கள் தான் உள்ள வர்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ சீக்கிரம் வந்து சோர்வு அடைய மாட்டாங்க, இந்த களத்துல நிற்பாங்க.
சரி,
இது என்னன்னா மக்கள் ஒரு நல்ல மனசோட அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
இப்போ கடைசியா ஒரு கேள்வி. வருகிற 2026ல தமிழகத்துல ஆட்சி மாற்றம் நிகழுமா?
நிச்சயமா மாறும் ஆட்சி.
எதை வச்சு சொல்றீங்க?
ஆமா, நீங்க இப்போ அதிமுகவாது நீங்க இப்போ எம்ஜிஆர் பீரியட்ல ஒரு 10 வருஷம் தொடர்ந்து ஆண்டாங்க. இப்போ கடைசியா அம்மா ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்று அதுக்கப்புறம் எடப்பாடி ஐயா வர்ற வரைக்கும் ஒரு 10 ஆண்டுகள் நீடிச்சுது. திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி நீடிச்சதா வரலாறே கிடையாது, வரலாறே கிடையாது.
சரி, 5 ஆண்டு முடிஞ்சோன்னு மாறுவாங்கிறீங்க.
இன்னும் கேட்டா ஊழலுக்காக கலைச்ச கட்சி திமுக தான். அதனால இவங்க நீடிக்கலாம் மாட்டாங்க. இவங்க தோல்வி பயம் வந்துருச்சு. அதனாலதான் மக்களோட stalin, உங்களோட stalin என்னென்னமோ பண்ணி என்னென்னமோ விளம்பரப்படுத்தி பாக்குறாங்க.
stalin
எல்லாம் ஃபெயிலியர் தான். உங்களோட stalin அப்படின்னு சொல்லி கிராமங்கள்லாம் மனுக்கள் வாங்குறாங்க, ஆத்துல மிதக்குது. நடக்குது இல்ல?
அதை யாரும் திருடி போட்டாங்கன்னு சொல்றாங்களே.
திருடுற அளவுக்கு நீங்க என்ன இப்ப விட்டீங்க? நான் பெரிய கட்சி, நான் பெரிய கட்டமைப்பு வச்சிருக்கேன், எனக்கு பின்புலம் அவ்வளவு பேர் இருக்குன்னு பந்தா காட்டுறீங்களே. ஆத்துல இப்படி மிதக்க விடலாமா? கண்ணுக்கு தெரிஞ்சு போகுது, இன்னும் கண்ணுக்கு தெரியாம எத்தனை மிதக்க விட்டுருப்பீங்க?
கண்டிப்பா
அப்படி இருக்கு இல்லையா? அதனால அவங்களுக்கே தோல்வி பயம் வந்துருச்சு. அதனாலதான் ஒரே பரபரப்பா இருக்காங்க, விளம்பரத்தை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப கூட இவ்வளவு இன்னும் நாட்கள் இருக்க, இன்னொரு 10 மாசத்துக்கு மேல இருக்கு தேர்தல் வர்றதுக்கு. இந்த 10 மாசத்துலயே நம்ம உண்மையா உழைப்போம், மக்களுக்கு என்னங்கிறத செயல்படுத்தி செயல்முறையுமா நம்ம செய்வோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரல.
அவர் தான் தினமும் ஒரு திட்டம் கொண்டு வந்துட்டு தானே இருக்கிறாங்க,
விளம்பரத்துல தான் நிக்கிறாங்க. திட்டம் அது எல்லாம் விளம்பரமா தான் இருக்குன்றேன், செயல்பாட்டுக்கு வரல, செயல்பாட்டுக்கு வரல, செயல்படுத்தவும் முடியாது.
செயல்படுத்தல. சரி சரி.
அப்படி ஒரு சூழ்நிலை.
இப்போ வெளிநாடு போயிருக்காரு, முதலீட்டாளர் இருக்கிறதுக்காக போயிருக்காரு, எடுத்துட்டு வருவாரா?
ஏற்கனவே முதலீடு முதலீடு வெளிநாட்டுல இருந்து கொண்டு வரோம் கொண்டு வரோம்னு சொல்லி நீங்க போனீங்க. போனா என்ன நன்மை வருது? நம்ம ஒரு சின்ன உதாரணம் தான். ஐயா எடப்பாடி ஆட்சி விட்டு இறங்கும் போது 4 லட்ச ரூபா, 4 லட்சம் கோடி கடன்ல இருந்தது. அது குறைஞ்சிருக்கணும்ல. கூடுதுன்னு அப்படின்னா அப்புறம் நம்ம வந்து ஏமாறக்கூடாதுல்ல. மக்கள் ஏமாறவே கூடாது.
இலவச
நீங்க வந்து புதுசு புதுசா கோட் ஷூட்லாம் போட்டு பந்தாவா போகலாம், ரீல்ஸ் போடலாம், பக்கத்துல வச்சு வீடியோ எடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம், நான் பெருசா பண்ணியிருக்கேன் அப்படின்னு மக்கள் அழகா நம்ம புரிஞ்சுக்கலாமே. கடன் நமக்கு ஏறுது அப்படின்னா நம்ம தலையில சுமை ஏறுதுன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பா.
நீங்க கடனை ஏற விடாம பாத்துக்கிட்டு இருந்தா கூட நல்ல முதலமைச்சர்னு நம்ம பாராட்டுவோம். நல்லது செஞ்சா யாரு, நீங்க பிற மொழியாளர், நீங்க வெளியாளுன்னா நம்ம பாக்குறதுக்கு இல்லை. மக்களுக்கு உண்மையா இருங்க, உண்மையா செய்யுங்க, மக்கள் உங்களை போற்றுவாங்க. அப்படிதான் பெருந்தலைவரை இன்னைக்கு வரைக்கும் நம்ம போட்டிட்டு இருக்கோம்.
சரி ஜெயராஜன், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி,
கேள்விகள் எல்லாம் பதில் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக அடுத்த ஒரு காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி.
நன்றி. Pachaitamilan அனைவரும் ஆதரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சமுதாயத்துக்காக உழைச்சிட்டு இருக்கு. நன்றி, மகிழ்ச்சி என்னாச்சு.